இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான உப்பு பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நூறு கிராம் நெய் எடுத்திருக்கேன். நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெண்ணெய் கூட எடுத்து பண்ணலாம். நார்மலாக உப்பு பிஸ்கெட்டுக்கு வெண்ணெய் வச்சு தான் பண்ணுவாங்க. பட் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு செய்கிறதுனால நான் நூறு கிராம் நெய் தான் எடுத்திருக்கேன். ஒரு பிளெண்டர் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நான் வந்து பிளெண்ட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட பிளெண்டர் இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக மாவு கலப்போம் இல்லையா, விஸ்கு, அதை வச்சு நீங்கள் தொடர்ந்து பத்து நிமிஷம் பண்ணிங்கன்னா நெய்யோ இல்லை வெண்ணெயோ நல்லா ஸ்மூத் ஆகிடும். இப்போ இது கூட ஐம்பது கிராம் நான் வந்து ஒயிட் சுகரை பவுடர் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். எகெயின் இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறேன். எடுக்கிற அளவோட நம்ம வந்து பாதி அளவு சர்க்கரை தான் வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் நூறு கிராம் நெய் எடுத்திருக்கேன், அதனால் ஐம்பது கிராம் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அளவு நெய் எடுக்கிறீங்களோ நீங்கள் அதுலேயே பாதி அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது உப்பு பிஸ்கெட். நார்மல் பிஸ்கெட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஈக்குவல் அமௌண்ட்டில் நம்ம வந்து சுகர் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இது கூடவே நூறு கிராம் மைதா ஆட் பண்ணியிருக்கேன். மைதா ஆட் பண்ணிவிட்டு எகெயின் நான் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மைதாக்கு பதிலாக வீட் ஃப்ளார் கூட யூஸ் பண்ணலாம். ராகி மாவு, கம்பு மாவு, இது மாதிரி பிஸ்கெட்டுக்கு நிறையா மாவு யூஸ் பண்ணி கூட நம்ம ரொம்பவே ஹெல்த்தியாகவும் பண்ணலாம். இதை இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட ஹாஃப் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளோட மாவு வந்து ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. ஸோ அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கிறேன். சப்பாத்தி மாவு பிசையும் போது நம்ம கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைவோம். ஆனால் இதுக்கு நம்ம அழுத்தம் இல்லாமல் ரொம்பவே லேசாக தான் பிசையணும். அப்போ தான் நம்மளோட பிஸ்கெட் கொஞ்சம் மொறு மொறுன்னு உடைக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஹார்டாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே பிஸ்கெட்டும் ஹார்டாகிடும். ஒன்ஸ் அது நல்லா பிசைஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போது இதிலிருந்து குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே சின்ன சைஸில் தான் எடுக்கணும். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிச்சி லைட்டாக தட்டும்போது நார்மல் பிஸ்கெட் சைஸ்க்கு வரும். ரொம்ப பெரிய உருண்டைகளாக எடுத்துட்டோம்னா பெரிய அளவு பிஸ்கெட் ஆகிடும். விரிசல் இல்லாத மாதிரி தட்டிக்கோங்க. சைடில் இந்த மாதிரி விரிசல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அது இந்த மாதிரி தொட்டு தொட்டு விட்டோம்னா அந்த விரிசல் வந்துட்டு க்ளோஸ் ஆகிடும். இப்போ ஒரு தட்டில் நெய் அப்படி இல்லைன்னா வெண்ணெய் அப்படி இல்லைனாலும் ஆயில் அப்ளை பண்ணி க்ரீஸ் பண்ணியிருக்கேன். அதில் நான் தட்டி வச்சுருக்க பிஸ்கெட் மாவு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். இப்போது நம்மளோட கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஹீட் ஆனதுக்கப்புறமா மணல் ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போது அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம தட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பிஸ்கெட் மாவு, அது வச்சுருக்க பிளேட்டும் எடுத்து இதிலேயே நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போது மீடியமும் இல்லாமல் சிம்மும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் அடுப்பு ஃப்ளேம் வச்சுட்டு வேக விட்டுக்கலாம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட பிஸ்கெட் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற விட்டுருங்க. சூடாக எடுத்து பண்ணிங்கன்னா வேகாது. ஆற விட்டு எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொறு மொறுன்னு டீ கடையில் நம்ம சாப்பிட்ற உப்பு பிஸ்கெட் சூப்பராக வந்து ரெடி ஆகிடும்.